மயிலாடுதுறையில் தருமபுரம் ஆதீனத்தின் இருபத்தி ஆறாவது ஆதீனகர்த்தார் குரு பூஜை விழா தஞ்சை பெருவுடையார் கோவில் வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ள அவரது குருமூர்த்தத்தில் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினார். சைவத்தையும் தமிழையும் வளர்ப்பதில் அரும் பங்காற்றும் ஆதீனங்களில் முக்கியமானது மயிலாடுதுறையில் அமைந்துள்ள தருமபுர ஆதீனம். இந்த ஆதீனத்தின் இருபத்தி ஆறாவது குருமகா சன்னிதானமாக நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் அருளாட்சி செய்தவர் ஸ்ரீலஸ்ரீ சண்முக தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கார்த்திகை மாதம் அஷ்டமி திதி அன்று பரிபூரணம் எய்தினார். அவரது பூத உடல் ஆதீன மடத்தின் அருகில் ஸ்ரீ ஆனந்த பரவசர் பூங்காவில் நல்லடக்கம் செய்யப்பட்டு தஞ்சை பெரியுடையார் திருக்கோவில் விமான வடிவில் குருமூர்த்தம் அமைக்கப்பட்டுள்ளது. இவரது ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி காலை முதல் ஆதீனத்தில் திருமுறை பாராயணம், சமய சொற்பொழிவு, சிந்தனை அரங்கம், திருமுறை விண்ணப்பம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. குரு மூர்த்தத்தில் நடைபெற்ற விழாவில் ஆதீனத்தின் தற்போதைய குருமகா சன்னிதானமான ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் கலந்து கொண்டு குருமூர்த்த ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து மகா தீபாராதனை காட்டி வழிபாடு நடத்தினார். தொடர்ந்து சிறந்த சைவ பணியாற்றிய ஓதுவார் ஒருவருக்கு பத்தாயிரம் ரூபாய் பொற்கிழி வழங்கப்பட்டது.